விரியாமுக்கி
வணக்கம் வணக்கம் அண்ணா.
வாங்கம்மா. வணக்கம் வா தங்கச்சி.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
டே வணக்கம்டா.
வணக்கம்டி.
வாடி பொண்ண கட்டியால அடிப்பேன் அப்படியே.
வாடா போடானா உங்க அம்மா ஏறி அடிச்சு 7 நாள்ல புள்ள பெற்று போடுவேன். ஆறுகிட்ட போய் சொல்றேன்.
ஓ
தோல் சிவப்பா இருக்குன்னு வண்டி எடுத்துக்கிட்டு கொட்டை புள்ள எங்க இருக்குதுன்னு எட்டு போட்டு கட்டுவோம் போற.
ஆ ஆ
அவங்ககிட்ட போய் சொல்லுங்க, அம்மா இருக்கிற இடமும் தெரியாது, உங்க நடக்கிற தரமும் தெரியாது.
ஏன்னா இல்லையா?
என்னடா பொம்பளை பொறிக்க என்னன்னு பிளாட்டி ஃபுல் கோயா டெடட்.
ஆ வெறும் வார்த்தை விட்டா வெறும் இங்கிலீஷ் இங்கிலீஷ் தான் வரும் உங்களுக்கு.
ஏன்டி நான் நல்லவனுக்கு பிறந்த வண்டி, எனக்கு அப்படி தாண்டி வரான்.
ஏன்டா கண்டவனுக்கு பிறந்த கம்யூனிட்டி பையா, உனக்கு இம்மா ஒரு வாசம் வருது உனக்கு.
ஆஹா ஆஹா,
ஒரு பொம்பளை நினைச்சா எதை வேணாலும் சாதிப்பா.
பொம்பளை நினைக்க விட்டா தாண்டி சாதிப்பீங்க. டாப்பா போட்டுட்டு என்ன மாதிரி ஆம்பளை குத்தானா பயிர புடுங்குவேன்.
நீ நீலாம் என்னத்துக்கான பையன் நீலாம்?
ஏன்டி சீனியர் இப்படி இருக்கு, சீனியர் பிரகாரம் பொண்டாட்டி வச்சிருந்தா மயிர புடுங்குவியா? வரவ வந்துகிட்டே இருப்போம், போற போயிட்டே இருப்போம்.
இம்மா பெரிய உடம்பு வச்சுக்கிறான். நான் இறுக்கி பிடிச்சா இவன் இறை எடுக்க 8 நாள் ஆகும்.
ஏண்டா மணி, எனக்கு எத்தனை பொண்டாட்டிடா?
3 பொண்டாட்டி.
என்னைக்காவது நான் கண் கலங்கி இருக்கிறேன்னா
கிடையவே கிடையாது.
மூணு பொண்டாட்டி தான்.
ஆமா,
ஆனா ஒருத்தவளாவது அந்த வீட்டுல இருக்காளா?
என்ன என் மயிருக்கு, என்ன என் மயிருக்கு?
ஒரு பொண்டாட்டி வந்து வேறன்ட்டாங்க.
22 வருஷம் ஆகுது பீடி சிகரெட் எந்த கெட்ட பழக்கமும் இல்லடி. என் வழியில நான் போவேன், உன் வழியில இருந்து ஒழுங்கா நீ பொழைச்சிக்க. இல்லைன்னா அவன் கொடுக்குறான், இவன் கெடுக்கிறான்.
ஏய்
தாலியா இருக்கா பொண்டாட்டி இல்ல.
எப்படா நீ எங்க கூட தான் இருக்க? எப்படா இதெல்லாம் தின்னு தின்னு கத்துக்கிட்ட? என்னடா தின்னு கத்துக்கிட்ட?
அது நீங்களாம் இங்க சாப்பிட போவீங்களா, நான் அந்த பக்கமே பீத்திட்டு வரேன். எவ்வளவு பொறுப்பா சொல்றா பாரு.
இல்ல நம்ம கூட தான் வந்து இருக்கான், இவ்வளவு ஒரு அறிவோடு பேசுறானே. அதெல்லாம் கேட்டேன். ஏன்டா மான கட்ட நாயே, ஈன கட்ட நாயே, சூடு கட்ட நாயே, சொத கட்ட நாயே, பழுத்த பயத்தவன, குந்த குச்சி எடுத்தவன, நிக்கிற எடுத்தவன, உன் பொண்டாட்டி எடுத்தவன, உன் புள்ளி எடுத்தவன, பூ போட்ட மாதிரி பையன் ஓடி போ. என்னது?
பாப்பா
ஓ என்ன அம்மா நேரத்திட்டுனா அப்பவும் கறி வந்து உரைக்கல.
இப்ப இன்னும் என்ன சொல்லிட்டு இருந்த? எவன் ஒருத்தன் பொம்பளை திட்டுறான்னு கோவிச்சுட்டு போறான்னா அவன் என் மயிர் கூட வாழ்க்கையில முன்னுக்கு வர மாட்டான்.
ஓ அது சரியா? வாங்கடா ஐயா, சாண்டை வச்சு கீழே இறங்கி வாங்கடா இங்க.
கண்ணு ஐடியா தெரிஞ்சுக்க, தெரிஞ்சினாலும் பசங்க கத்துக்கிட்டோம்.
ஆ ஆ
செந்தமிழ் ஜரம் எங்க போனாலும் என்னால 4 பேர் பொழைச்சுன்னு திறக்கலாம்.
ஆ
2 நாளைக்கு அவன் சாண்டை நக்கி கட்டிட்டு நேரம் போடுவேன்.
ஆ ஆ
திருப்பி திருப்பி போயிட்டே என்னத்தான் திட்டினாலும் இந்த நக்கி நம்ம கூட தான் சுத்தி திரியுதான்.
ஐயோ ஆ
சரி பேசிதான் பார்க்கலாமே. 4 நாள் திட்டாலும் 5வது நாள் இந்தா எங்க அம்மா அப்பா திட்டுறாங்க, அப்படியே எங்க ஆத்துக்கு பேசிக்கலாம்.
ஆ பரவாயில்ல, ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை, ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான்.
ஆஹா ஆமா ஆஹா சரி
நாம ரெண்டு பேரும் நம்ம சண்டையே போடக்கூடாது.
கண்ணு, நம்மளை பார்த்து நாம் திட்டணும்.
ஆமா
அந்த சிவபெருமானே அதாவது பெண்களுக்காக பாதி இடம் கொடுத்துருக்காரு.
ஆமா, அவன் ஒத்தியம் போயிடலாமே.
நீ நானும் மட்டும் ஏன் சண்டை அடிச்சுக்கிட்டு? ஆமா ஆமா, முதல்ல இந்து முறைப்படி ஒத்து போறோம்.
ஆ எப்படி
வாங்கம்மா வணக்கம்.
ஐயா? வணக்கம் ஐயா.
அடுத்தது உடனே நம்ம கிறிஸ்டினுக்கு மாறுறோம்.
எப்படி மாறணும்?
இந்தா இங்க பாரு, வச்சுக்க.
இப்படி வரணுமா?
வச்சுக்கிட்டு ஆளே கோயா.
ஆ அல்லே ஓயாவா?
அல்ல இல்லையா?
அல்லேலூயா அல்லேலூயா.
அவன் ஓயான்றான்.
ஏன் எனக்கு வராதமா இந்துக்கு பிறந்தவங்க கும்பிட்டுருமா. அல்லேலூயா. ஆம் ஆம் ஆமாம் ஓகே.
ஆமே ஆமே.
ஆமே. இப்போ ஒண்ணு நீ நானு கிறிஸ்து ஒண்ணு முஸ்லீமுக்கு மாறுறோம்.
எப்படி மாறணும்? இப்ப நான் அப்படி வரணுமா, நான் இப்படி வரணுமா?
ஹரே ஹல்லா. இது இங்க இங்க வா, பக்கத்துல இருக்கிறல்ல.
வந்துட்டேன்.
ஹரே ஹல்லா ஹரே ஹல்லா.
அல்லா
எவன் போட்டாட்டியோ நம்மளுக்கு என்ன?
ஐயோ ஐயோ, இவன் எதுக்கே கூப்பிடறன்னு பார்த்தா இவன் எது இப்படி என்றான், இப்படி என்னடா?
ஏ முஸ்லீம் சனத்தெல்லாம் இப்படி கட்டி பிடிச்சாதான் ஆமா வாங்க வாங்க வணக்கம் அர்த்தம்.
அது ஆம்பளை ஆம்பளை தான் கட்டி பிடிச்சுக்குவாங்க.
அப்ப யார் ரொம்ப என்கிட்ட வந்த ஆம்பளை 10 அடி தள்ளி நிக்கிறது இல்ல.
நீ கூப்பிட்டு நான் வந்தேன்.
இங்க வா.
வந்துட்டேன்.
ஒரு குடும்ப பொண்ணுன்னா அப்பா அம்மாவுக்கு பயந்து இருக்கிற சீலை கட்டிக்கிட்டு இன்பமா போறவதான் பொம்பளை.
ஆமா.
10,000 ரூபாய் சால்ரா கொலுசு போத்துக்கிடுது. அப்பா எங்க கூலி வேலைக்கு போவாங்க. இவ்வளவு புளுத்துற புளுத்து 3000 துணி எடுத்து மாட்டிக்கிறது.
ஐயோ,
மாட்டிக்கிட்டு பாப்பானா பாப்பானா பாப்பானான்னு போறது. அவன் பார்த்துட்டா கேஸ் கொடுத்தா உள்ள தள்ளுறது.
எங்களுக்கு இருக்குது, நாங்க போட்டு ஆட்டுறோம்.
உங்களுக்கு இல்லடி, மனம் இருந்ததுன்னா அந்த மாதிரி வேணா உங்களுக்கு வராதுடி. இப்ப நான் என்ன போட்டுக்கிறேன்? இந்தா 100 ரூபா தான் இந்த பேண்ட், இது 150 ரூபா தான். அழகா இல்ல? நீ பாரு வாக்கு சட்டி புளுத்துற புளுத்துக்க. இந்தாங்க பாரு நக்லீஸ்
கையை வைக்காத,
தாலி, அதை வேற முக்கியமா பாராயா.
கையை வெட்டி போடுவான், ஞாபகத்தை வச்சுக்க.
சரி விடு பாப்பா, சரி விடு.
உன் கை எங்கடா வருது? கையை பிடிச்சி முறுக்கி போட முடியாது.
சும்மா கிடக்கிற தேடியெல்லாம் என்ன போற சொல்லுமா.
சரி போகட்டும்.
போகட்டும்.
இது என்ன சபை?
லட்சுமி கதாசிய போது சபை எதுக்காக நேரம் ஆனாலும் பரவாயில்ல உட்காந்துருக்கிறான்.
தெய்வீக போது சபை.
இல்லைன்னா இங்க இருக்கிறதே 10 தான் உட்காந்துருக்குது. இது பூரா வீட்டுக்கு போடும். அப்புறம் நம்ம மாரியை பார்த்தா ஆட்டார மாதிரி இருக்கும்.
இதுக்கு மேல வீட்டுக்கே போவாது விடிய வரைக்கும்.
அதுக்குதான் கொஞ்ச நேரம் போய் ஆடிட்டு இருக்குது.
ஆமா. இது என்ன சபை?
லட்சுமி கதாசிய போது சபை.
தெய்வீக சபை. நான் சபையில வந்த போது நான் யார், என்ன நாட்டை சேர்ந்தவன், யாருக்கு மணி என்ற விளக்கம்.
சரி, யார் சேர்ந்தவர் சொல்லுமா?
பூ கூட இல்லையா? அந்த லைட் வெளிச்சம் பூ மாதிரி இருக்கு துணி.
நான்
மன்னராதியோ
மந்திரியார்.
ஆஹா,
நான் யார் என்ற விளக்கம் தெரியுமா?
கூறுங்கம்மா.
விதர்ப்ப தேசம்
விதர்ப்ப தேசத்தை. ஆஹா
தகத்தோட பிரகடனம் செய்து வரக்கூடிய யார் தெரியுமா?
ஆஹா, யாரும்மா?
அவரா
சட்டி போடலம்மா,
அவரா
சட்டி போடலம்மா.
சட்டி போடலையா?
ஆமா,
அவர்
நீ தான் அவரு அவருன்னு அவுத்துட்டு சட்டி போடாத அவமானம்.
நான் அவர் அவருன்னு உனக்கு துணியா சொன்னா
அதுக்காக நம்ம கோச்சிக்காதீங்க. நானும் என் பொண்டாட்டி ஒரே சட்டி தான் வச்சிருக்கிறோம். ஆமாம்மா, மாசத்துல 25 நாள் நான் போட்டுப்பேன், 5 நாள் அவன் போட்டுப்பான்.
நல்ல பழக்கம் தான், அப்படியே பரவாயில்ல.
ஆஹா, உங்க வீட்டுக்காரர் கூட்டு வர சொன்னாருமா. விளக்கமா
நான் இன்னும் யாரும் சொல்லவே இல்லை.
நான் மனிதன் கூப்பிட்டான்.
விருப்ப தேசம் விகிட்டாசூரன் பேரு.
ஆஹா
அன்னவர்க்கு தேவியாகிய எனது பெயரோ வேதவல்லி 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 வேதவல்லி.
ஆஹா ஆஹா, கட்டின புருஷன் வேற சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவரு சொல்றீங்க.
ஆமா, உன் பொண்டாட்டி உன் பேர் சொல்லுமா?
அப்படி விளக்கமா சொல்லுமா. அந்த கதையெல்லாம் வெளியே சொன்னா பங்கம் 16 போயிடும்.
யா ஆ
ஆட்டாடி போய் தூங்கிக்கிட்டு இருக்கிறேன். இப்படி போயிட்டு இப்படி வாசப்படல போறா, போறவன் நேரா போக வேண்டியதானே.
ஆ ஆ ஆ ஆ போயிட்டு வந்து சிவா.
வேணுங்கிறதே இப்படி எட்டி உதைக்கிறா. என்னடி உதைக்கிற அப்படிங்கிறா. ஐயோ சிவா தெரியாது. வேணுங்கிறதே யோசிச்சுட்டு எப்படி தடுமாறாட தூங்குறான் பாருங்க.
யா அப்பதான் 4 பேர் பாப்பாங்க, ஓ இவ ஆம்பளை வந்து ஓய்ச்சி புட்டா, அதனால வந்து தொட்டு கும்பிட்றா அது தெரியணும்.
ஆ ஆ ஆ ஆ ம் எவ்வளவு குத்தி ஏறு நெத்தி கூறு முக்கு இருக்குதா அவன் கொண்டவனு கிடக்க மாட்டான்.
உன் பொண்டாட்டி நல்லவ. அடங்கி போடுற அடங்கி போடுற.
உனக்கு தான் சொல்றேன். என் பொண்டாட்டில குட்டியா.